இந்த பனிரெண்டாவது மாதத்துல கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை அலரி செடியை போல நான் உன்னை வளர பண்ணுவேன். சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் வளருவீர்கள், சொந்தங்களுக்கு முன்பாக நீங்கள் வளருவீர்கள், உங்களோடு இருக்கிறவர்களுக்கு முன்பாக நீங்கள் வளருவீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை வளர்த்துவேன், நான் உன்னை வளர்த்துவேன். இந்த பதினோரு மாதமும் உன்னை மறைவிடத்தில் வளர்த்தினேன், யாருக்கும் தெரியாமல் உன்னை வளர்த்தினேன். ஆனால் இந்த பனிரெண்டாவது மாதம் அநேகர் காணும்படியாக, அநேகர் பிரமிக்கும்படியாக மறைந்திருந்த உன்னை நான் வெளியரங்கப்படுத்தி, மறைந்திருக்கிற உங்களையும் என்னையும் வெளியரங்கமாய் அநேகருடைய கண்ணு காண வளர்த்துவேன். மகனே, நான் உன்னை வளர்த்துவேன்.